4448 வியாதிகள் இருக்குன்னு சித்தர்கள் சொல்றாங்க. ஆனா அந்த 4448ஐயும் மூணே வியாதியா பிரிச்சாங்க. பெரியவங்க வந்து சொல்றது வந்துட்டு நம்முடைய ஆரோக்கியம் எங்க நிர்ணயிக்கப்படுதுன்னா ஒவ்வொருடைய வீட்டினுடைய அடுப்படியில தான். அப்போ பயிற்சியாக செய்ய டெய்லி ஒரு half an hour செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நரை திரை மூப்பு பிணி சாக்காடு இருக்காது அப்படின்னு திருமூலர் சொல்றாரு. அவர் 3000 வருஷம் வாழ்ந்து சாதித்தவர். நுட்ப ரகசியங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மூளை மட்டுமல்ல, நம்ம செய்ய போற விஷயம் குழந்தைகள் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு ஞாபகத்திறன் மேம்பாடு அடையும், சிந்தனை வளம் அதிகமாகும், சிந்தனை ஆற்றல் அதிகமாகும் அப்படின்னு வச்சுக்கோங்க. மூச்சை இப்போ இழுத்து உள்ள வச்சுக்கிட்டு ஹடயோக பிரயோகம் பண்ணிக்கிட்டே இருக்கணும், மூச்சு தாங்குற வரைக்கும். அதுக்கப்புறம் மூச்சை. வணக்கம், சுகமே சொல்க. நம்முடைய இன்றைய பதிவுல ஞாபக திறன் மேம்பாட்டு பயிற்சி அப்படின்னு சொல்லி ஒரு பயிற்சி நான் கடந்த ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல பள்ளிகளுக்கு சென்று அந்த ஞாபகத்திறன் மேம்பாட்டு பயிற்சி குழந்தைகளுக்கு கொடுத்தேன். ஸோ இது பேர் தான் ஞாபகத்திறன் மேம்பாட்டு பயிற்சின்னு சொல்லி வச்சோம். பிரெயின் நியூரான்ஸ் எல்லாம் ஷார்ப்பாகும், ஞாபகத்திறன் மேம்படும், அதெல்லாம் வாஸ்தவம் தான். ஆனால் அதையெல்லாம் தாண்டி பல நன்மைகள் இதில் உள்ளுக்குள்ள ஒளிஞ்சிருக்கு. ஒரு சிம்பிள் எக்ஸசைஸ் தான், அதை இன்னைக்கு பார்ப்போம். ஆக்சுவலாக மண்டலங்கள், அப்போ வியாதிகள் மொத்தம் 4448 வியாதிகள் இருக்குன்னு சித்தர்கள் சொல்றாங்க. ஆனால் அந்த 4448ஐயும் மூணே வியாதியா பிரிச்சாங்க. என்ன? வாதம், பித்தம், கபம். சரி, அப்ப வாதம் பித்தம் கபம்னு மூணே வியாதி தானா அப்படின்னா ஆமா, இந்த 4448 இந்த மூணுக்குள்ள அடக்கம். அப்போ ஒண்ணு வாதமா இருக்கணும், இல்ல பித்தமா இருக்கணும், இல்ல கபமா இருக்கணும். சரி, எந்த வியாதி வாதம், எந்த வியாதி கபம், எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, இப்போ அலோபதி டாக்டர்ஸே சொல்லுவாங்க, அந்த நியூரோ சர்ஜன் அப்படி சொல்றாங்களா இல்லையா, மூளை நரம்பியல் மருத்துவர் அப்படி பார்க்குறோம் இல்லையா, ஆமா, ஸ்பெஷலிஸ்ட். ஸோ மண்டலம் மூணு மண்டலமாக பிரிக்கிறோம். அதாவது மூளை நரம்பு மண்டலம், ரைட். அடுத்து சுவாச மண்டலம், அடுத்து ஜீரண மண்டலம். இந்த மூணு மண்டலம். இப்போ ஜீரண மண்டல உறுப்புகள்லாம் என்னென்ன? அதாவது லங்ஸும் ஹார்ட்டும் சுவாச மண்டலம், ரைட்டா.
இந்த ரெண்டு உள்ளுறுப்புகளை தவிர்த்த மற்ற உள்ளுறுப்புகள் இருக்கு பாருங்க. என்னென்ன இருக்கு? பேங்க்ரியாஸ் கணையம் இருக்கு, லிவர் கல்லீரல் இருக்கு, அப்புறம் வந்துட்டு கிட்னி இருக்கு, மண்ணீரல் இருக்கு, இதெல்லாம் இருக்கு இல்லையா? இதுல எது ஒன்று பாதிப்புற்றாலும் இரத்த சீர்கேடு உண்டாகும். அதாவது நல்லா புரிஞ்சுங்க. இப்போ கணையம் டிசார்டர் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சாப்பாட்டுல இருக்கக்கூடிய அந்த சுகரை, அந்த சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோல் பண்ண முடியாம அப்படியே பிளட்ல சேர்ந்துருது இல்லையா? இப்போ ரத்தத்துல இனிப்பு ஏறிடுது, கணையம் கெட்டு போச்சு, ஆனா இனிப்பு ரத்தத்துல ஏறிடுது, இப்ப ரத்தம் கெட்டு போச்சுன்னு தான் அர்த்தம். இப்போ கிட்னில பழுதுன்னா கிரியேட்டினின், யூரிக் ஆசிட் அது பிளட்ல ஏறிடும், அதுவும் ரத்த சீர்கேடு தான். அடுத்து லிவர்ல கெட்டு போச்சுன்னா மஞ்சக்காமாலை. இந்த உள்ளுறுப்புகள் இருக்கு பாருங்க, இதயமும் நுரையீரலும் அல்லாத மற்ற உள்ளுறுப்புகள் எது ஒன்று பாதிப்புற்றாலும் இரத்த சீர்கேடு ஏற்படும். இதெல்லாம் இந்த வியாதி எல்லாம் சேர்ந்து, இந்த ஜீரண மண்டல கோளாறு வியாதி எல்லாம் சேர்ந்து பித்தம். இப்போ இந்த சுவாச மண்டலம், அதாவது நுரையீரல், இதயம் சார்ந்த கோளாறுகள் அத்தனையும் கபம். அப்புறம் என்ன இருக்கு? மூளை, நரம்பு, எலும்பு, தசை, மஜ்ஜை, இந்த அவயங்களை பற்றிய வியாதி எல்லாம் வாதம். சரிதானே? இப்ப நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்ப இதுல இந்த இது தெரியணும், ஒவ்வொரு மனிதனுக்கும் இந்த மூணும் பேலன்ஸ்டா இருக்கும். ஆனாலும் ஏதோ ஒரு விஷயம் கூட இருக்கும். அதாவது ஆயுர்வேதாவில் சொல்லுவாங்க, இவர் வாத பிரகிருதி, இவர் ஸ்லேத்தும பிரகிருதி. ஸ்லேத்துமம்னா கபம், அப்போ இது பித்த பிரகிருதி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ பிரகிருதினா மனுஷன். அப்போ இந்த மனிதர்கள் தன்னுடைய உடம்பு ஒவ்வொருவரும் தான் வாத பிரகிருதியா ஸ்லேத்தும பிரகிருதியா அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கணும். ஒரு சிறு அளவுல வித்தியாசம் வரும். அடிக்கடி ஜலதோஷம் பிடிக்குதுன்னா அவருக்கு வந்துட்டு ஸ்லேத்தும பிரகிருதி, லேசா மூச்சு ஆஸ்துமா இருக்கு அப்படின்னா ஸ்லேத்தும பிரகிருதி, சரி லேசா கை நடுங்குது அப்படின்னா மூளை நரம்பு மண்டலம் இல்லையா வாதம், ஆமா வாத பிரகிருதி, ரைட்டா? அப்போ உடம்புல இந்த வாதம் பித்தம் கபம் மூணும் சமச்சீராகத்தான் இயங்குது. ஆனாலும் ஒவ்வொருத்தருக்கும் ஏதோ ஒன்று கொஞ்சம் மேலிட்டு நிற்கும். அதை புரிந்து கொள்ளணும். அதை புரிந்து கொண்டுட்டா எந்த வியாதியுமே வராதுங்க. எப்படி அப்படின்னா உணவு தான், உணவே மருந்துன்னு சொல்றாங்க பாத்தீங்களா? அதுல உள்ள நுட்பத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. எப்படி உடம்புல வாதம் பித்தம் கபம்னு இருக்கோ அதே மாதிரி உணவுலையும் வாயு பொருட்கள், வாயு உணவுகள், பித்த உணவுகள், அப்புறம் சிலேத்து கப உணவுகள் அப்படின்னு சொல்லி மூன்று வகையாக இருக்கு. அது என்ன கப உணவுகள்? குளிர்ச்சி தரக்கூடிய உணவு அத்தனையுமே கப உணவுகள் தான். இப்போ ஒருத்தருக்கு வந்துட்டு வீசிங் இருக்கு, ஆஸ்துமா இருக்குன்னு வச்சுக்கோங்க.
அவரு ஐஸ்கிரீம் சாப்பிடலாமா, இளநீ குடிக்கலாமா? அதெல்லாம் குளிர்ச்சி தரக்கூடிய உணவு. அப்போ அந்த ஸ்லேத்தும மிகுதி உள்ள ஒரு மனிதர், அந்த ஸ்லேத்தும பிரகிருதி இந்த ஸ்லேத்தும உணவுகளை தவிர்க்கணும். அவ்வளவுதான் விஷயம். சரி, அப்போ வாத பிரகிருதி இந்த வாயு பொருட்களை தவிர்க்கணும். உடம்புல வலிக்குது, அங்க மூட்டுல வலிக்குதுன்னா அந்த என்ரிச்சு புரோட்டீன் ஐட்டம் பூரா வாயு பொருட்கள்னு சொல்றோம். அந்த வாயு பொருட்களை தவிர்க்கணும். இந்த நுட்பத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். சரி, எந்த உணவுகள் வந்துட்டு பித்த உணவுகள்? இங்க பாருங்க, உப்பு, புளி, காரம், இனிப்பு, இந்த 4 சுவை மிகுதியாக இருக்கக்கூடிய உணவுகள் அத்தனையும் பித்தம். ரைட்டா? அப்போ இந்த உப்பு, புளி, கார, இனிப்புல அதிகமான சுவை இருக்கு, அந்த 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 ஏதோ ஒரு சுவை மேலிட்டு இருக்கு இந்த உணவுலன்னா அதெல்லாம் பித்த உணவுகள். அப்போ இரத்த சீர்கேடு உள்ளவர்கள், ஜீரண மண்டல கோளாறு உள்ளவர்கள், பித்த பிரகிருதி அந்த உணவுகளை தவிர்க்கணும். அதாவது உப்பு, புளி, காரத்தை குறைச்சிக்கணும், இனிப்பை ஒதுக்கணும். ரைட். இப்ப இந்த விஷயத்தை புரிந்து கொண்டால் வியாதி இல்லாம நிம்மதியாக வாழலாம். அதோடையும் பெரியவங்க வந்து சொல்றது வந்துட்டு நம்முடைய ஆரோக்கியம் எங்க நிர்ணயிக்கப்படுதுன்னா ஒவ்வொருடைய வீட்டினுடைய அடுப்படியில தான், கிச்சன்ல தான் ஒவ்வொருத்தருடைய அந்த ஆரோக்கியமும் நிர்ணயிக்கப்படுதுன்னு சொல்றாங்க. இப்ப நம்ம கிச்சன்ல என்ன இருக்கும், என்ன பண்ணிட போறோம், அங்க என்ன நடக்க போகுது, சமைக்க போறோம், சாப்பிட போறோம், அப்படிதானே? இல்ல, நான் வந்துட்டு ஹோட்டல்ல சாப்பிட்றதே இல்லைங்க, வீட்டுல தான் சாப்பிட்றேன் அப்படின்னா கூட, ஆனா அவருக்கு கொலஸ்ட்ரால் ஃபார்ம் ஆயிடுச்சு. எப்படி? நல்லா கவனிச்சு பாருங்க. நீங்க ஆக்சுவலா வந்துட்டு என்னன்னா, அது நம்ம சமையலுக்கு பயன்படுத்துற எண்ணெய் இருக்கு பாத்தீங்களா, அந்த எண்ணெயை நீங்க உங்க கண்ணு முன்னாடி போய் செக்கில் ஆட்டணுங்க. நீங்க அந்த விதையை வாங்கி கொடுத்தோ அல்லது ரொம்ப நம்பகத்தன்மை உள்ள கலப்படம் இல்லாத செக்கு எண்ணெய், மர செக்கு எண்ணெய்னு விற்கிறாங்க. இப்ப புதுசா நிறைய மிஷின்லாம் வந்துடுச்சு. கொஞ்சோண்டு நீங்க கடலை பருப்பை வாங்கி போட்டு சுவிட்சை போட்டீங்கன்னா எண்ணெய் வந்துடும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை நீங்க தேர்ந்தெடுத்து நீங்க மிக நம்பகத்தன்மை உள்ள எண்ணெய்களை பயன்படுத்தணும். அவ்வளவுதான் விஷயம். நம்பகத்தன்மை உள்ள, அது தேங்காய் எண்ணெயா இருக்கலாம், நல்லெண்ணெய், கடலை எண்ணெய், இப்படி நம்பகத்தன்மை உள்ள எண்ணெயை, கலப்படமற்ற, கலப்படம் இருக்குன்னு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பா கெட்ட கொழுப்பு இதயத்துல போய் உட்காந்துரும். சரி, அப்ப அந்த கொழுப்பற்ற அந்த எண்ணெயில தான் முதல்ல விஷயம் ஆரம்பிக்குது. ரைட். மிக தூய்மையான எண்ணெயில தான் சமைக்கிறோம் அப்படின்னா அடுத்து மனம், மனசு, மனச்சிக்கல் இருக்கவே கூடாது. இந்த மனம் எப்பவும் ரொம்ப ஹாப்பியா வச்சுக்கணும். ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருக்கிறவங்களுக்கு வியாதி ஈஸியாக அட்டாக் ஆயிடும். உதாரணத்துக்கு இந்த தோல் நோய் இருக்கு பாருங்க, இந்த சோரியாசிஸ், தேமல், இது போன்ற தோல் வியாதிகள் உள்ளவர்களுக்கு கொஞ்சம் டென்ஷன் ஆனாங்கன்னாக்க அன்னைக்கு நைட்டு சொரிஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க, தூக்கம் வராது அவங்களுக்கு. அவங்க பாதிக்கப்பட்டவங்களை கேட்டு பாருங்க. அப்போ அவங்க மனசு வந்துட்டு எப்பவுமே ரிலாக்ஸா இருக்கணும். அப்பதான் வந்துட்டு நீங்க சாப்பிடுற மருந்து கரெக்டா வேலை செய்யும், வியாதி சீக்கிரம் குணமாகும். சரி, ரைட்டு. இப்போ மனம் சுத்தமாக இருக்கணும், ரைட். அப்புறம் என்ன சுத்தம்? மன சுத்தம். அடுத்து குடல் சுத்தம், மலச்சிக்கல் இருக்கக்கூடாது, அது வராம பாத்துக்கணும். சரி, இருக்கு, அதை எப்படிங்க சரி பண்றதுனாக்க திரிபலாச்சூரணம். அது திரிபலாச்சூரணங்கிறது நெல்லிக்காய், தாண்டிக்காய், கடுக்காய், இந்த மூணையும் பொடி பண்ணி சமச்சீரான அளவுல மிக்ஸ் பண்ணிட்டோம்னா அதுக்கு பேரு திரிபலாச்சூரணம். அதை நல்லா ஒரு ஸ்பூனுக்கு 2 ஸ்பூன் டெய்லி காலையில அடல்ட்டுக்கு, காலைல பெரியவங்களுக்கு வெது வெதுப்பான தண்ணியில 2 ஸ்பூன் போட்டு எம்டி ஸ்டொமக்கில் குடிச்சிடணும். காலைல ஒரு வேளை, ஈவினிங் ஒரு வேளை, தொடர்ச்சியா குடிச்சிட்டு வாங்க. கண்டிப்பாக வயிற்றுல கழிவுகள் தேங்காது. சரியா? இப்போ இந்த மூணையும் ஃபாலோ பண்ணிக்கணும். என்ன ஃபாலோ பண்ணணும்? 100% கலப்படமற்ற எண்ணெய், நம்பகத்தன்மையானதா இருக்கணும், மைண்டு ஃப்ரீயா இருக்கணும், அடுத்தது உடல் சுத்தமா இருக்கணும். இவ்வளவுதான், வியாதியே வராது. கூடவே நம்ம வந்துட்டு வாத பிரகிருதியா கப சிலேத்ம பிரகிருதியான்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்தவாறு உணவுகளை தவிர்த்து உண்ண வேண்டும். இவ்வளவுதான் விஷயம். நீண்ட ஆயுள், நிறைந்த செல்வம், உயர்ந்த புகழ், விஞ்ஞானம் பெற்று ஓங்கி வாழ்வீர்கள். அதுல எந்த மாற்றமும் இல்லை. இதுதான் ஆரோக்கியத்துக்கான அடிப்படை. சரி, இப்போ இந்த மூளை ஷார்ப்பாகணும், எப்பவும் பிரிஸ்கா இருக்கணும். அதற்கான நுட்ப ரகசியங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மூளை மட்டுமல்ல, நம்ம செய்ய போற விஷயம் குழந்தைகள் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு ஞாபகத்திறன் மேம்பாடு அடையும், சிந்தனை வளம் அதிகமாகும், சிந்தனை ஆற்றல் அதிகமாகும். ரைட் தானே? அவங்களுக்கு தேகம் பொலிவு பெறும். இன்னும் சொல்ல போனா இந்த இப்ப நான் சொல்லித்தர போற எக்ஸசைஸ பயிற்சியை நீங்க எல்லாம் செஞ்சீங்கன்னா ஆன்டி ஏஜிங்னு சொல்லுவாங்க பாருங்க, நரை திரை மூப்பு பிணி சாக்காடு தள்ளப்படும். சரியா? அப்போ அப்படிப்பட்ட இந்த விஷயம் அந்த பயிற்சியாக போகர் சித்தர் சொல்லி கொடுத்ததை நம்ம இப்ப சொல்லித்தர போறோம். இந்த பயிற்சியை தான் ரொம்ப காலத்துக்கு முன்னாடி, அதாவது 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒவ்வொரு பள்ளிக்கூடமாக பள்ளிகளுக்கு சென்று குழந்தைகளுக்கு ஞாபகத்திறன் மேம்பாட்டு பயிற்சிங்கிற வகையில நம்ம வந்துட்டு சொல்லி கொடுத்துட்டு வந்தோம். அதை பெரியவங்களும் செய்யலாம், குழந்தைகளும் செய்யலாம். குழந்தைகள் 13 வயசுக்கு மேல உள்ள குழந்தைகள் தான் செய்யணும். 13 வயசுக்கு கீழே உள்ளவங்க செய்ய வேண்டாம். ஏன்னா இதுல இந்த ஹடயோக பிரயோகம்னு ஒரு மெத்தட் ஒன்று சொல்லுவோம். அது 13 வயதிற்கு மேற்பட்டவர்கள் தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. ஆகவே 13 வயதிற்கு மேற்பட்டவர்கள், 100 வயது வரை உள்ளவர்கள், வயது வித்தியாசமே இல்லை, யாரு வேணாலும் செய்யலாம். இந்த இதை செய்யறதுனால என்ன அப்படின்னு சொன்னா, நம்முடைய உடம்பு ஹெல்த்துக்கு வந்துட்டு இது சாப்பிட்டுறோம், என்ன அது உணவு சாப்பிட்டுறோம். ஆனால் ஒவ்வொரு உள்ளுறுப்புக்கும் ஒவ்வொரு செல்லுக்கும் மூளைக்கு இதுக்கெல்லாம் தேவை என்ன? ஆக்சிஜன் தான் உணவு.
அப்போ அதைத்தான் சித்தர்கள் ஜீவகாந்த ஆற்றல் அப்படின்னு சொல்றாங்க. ஏதேனும் ஒரு உறுப்புக்கு ஜீவகாந்த ஆற்றல் போதுமான அளவுல போய் சேராம தடை ஏற்பட்டால் அந்த சம்பந்தப்பட்ட உறுப்பு நாளடைவுல சோர்ந்து போய் அது சம்பந்தமான வியாதி டெவலப் ஆயிடுது. அப்போ இந்த ஜீவகாந்த ஆற்றல் ஓட்டம் மிக சரியாக நடக்கணும். அதுக்குத்தான் இந்த பயிற்சி. சரிதானே? அப்போ ஒவ்வொரு உறுப்புக்கும் நமக்கு தேவை, மூளைக்கு தேவை, மூளையோட ஃபுட் என்ன? ஆக்சிஜன். நீங்க சராசரியாக நீங்க சுவாசிக்கிறீங்கன்னு வைங்களேன், சராசரியான ஆக்சிஜன் மூளைக்கு போகும். சரி, கொஞ்சமா சுவாசிச்சா அவன் என்ன பண்ணும்? மூளை ஆக்ஷன் எடுத்துரும். எப்படி ஆக்ஷன் எடுக்கும்? சரி, இப்ப நான் சொல்றதை கவனிச்சு பாருங்களேன். இப்ப நீங்க வீட்டுல ஒரு நாள் பகல்ல வீட்டுல யாருமே இல்லை, தனியா இருக்கீங்க. கன்னத்துல கையை வச்சுட்டு மோட்டு வேலையை பார்த்துட்டே உட்காந்துருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. ஏதோ ஒரு சிந்தனையா உட்காந்துருக்கீங்க. கொஞ்ச நேரத்துல ஒரு 20 நிமிஷம், ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல ஒரு பெருமூச்சு வரும். எல்லாம் ஃபீல் பண்ணிருக்கீங்களா? அப்படி தன்னை அறியாம ஒரு பெருமூச்சு வரும். அந்த சிம்டம்ஸ்க்கு என்ன காரணம் அதை மட்டும் யோசிச்சு பாருங்களேன். அதாவது நீங்க சராசரியாக மூச்சை இழுத்து மூளைக்கு தேவையான ஆக்சிஜன் சப்ளை ஆகிட்டு இருந்துச்சு. நீங்க ஆடாம அசையாம சிந்தனை வயப்பட்டு எங்கேயோ மோட்டு வேலையை பார்த்துட்டு உட்கார்ந்து இருந்ததுனால உங்களுடைய சுவாசத்தின் அளவு குறைந்தது. அப்போ மூளை என்ன பண்ணுது? என்ன ஆக்சிஜன் கம்மியா வந்துகிட்டு இருக்கு, நமக்கு வேண்டிய ஃபுட்டு கம்மியா வருதே அப்படின்னு சொல்லி கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பாக்குது. ஒரு 20 நிமிஷம் வெயிட் பண்ணுது. இல்ல இல்ல இதுக்கு மேல தாங்காது அப்படின்னு சொல்லி லங்ஸுக்கு, நுரையீரலுக்கு ஒரு சிக்னல், ஒரு உத்தரவு அனுப்புது. கடந்த 20 நிமிஷமா எவ்வளவு ஆக்சிஜன் கம்மியா சுவாசிச்சியோ அதெல்லாம் ஒரே வாட்டி இந்த ஒரே சுவாசத்துல நல்லா நிறைய இழுத்து அதை ஃபுல்ஃபில் பண்ணு, அதை பேலன்ஸ் பண்ணு அப்படின்னு சொல்லி ஒரு சிக்னல் அனுப்புது. நுரையீரல் அளவுக்கு அதிகமாக விரிந்து நிறைய ஆக்சிஜன் அப்சர்வ் பண்ணி மூளைக்கு அனுப்புது. இப்ப மூளை வந்துட்டு பேலன்ஸ் ஆகிக்குது, இழந்த இழப்பை ஈடு செஞ்சுக்குது. இதுதான் அந்த பெருமூச்சு. ஓகேவா? நல்லா புரிஞ்சு போச்சா உங்களுக்கு? சரி, இப்போ இதே மாதிரி நீங்க மூளையிலேருந்து சிக்னல் வராம நீங்க வலியக்க மூச்சையை சுவாசிக்கணும், நிறைய மூச்சை இழுக்கணும். அப்படி நீங்களா முயன்றா நிறைய இருக்கலாம் தானே? சரி, இருக்கலாம். அதுக்குதான் பூரகம்னு பேரு. பூரகம் உள்ள அடக்கி வச்சுக்கிறதுக்கு பேரு கும்பகம், வெளியில வர்றதுக்கு பேரு ரேசகம். அப்போ அந்த திருமூலர் சித்தர் சொல்றாரு பாருங்க, காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளருக்கு கூற்றை உதைக்கும் குறியது வாமேங்கிறார். அப்போ காற்றை பிடிக்கிற கணக்கு என்ன? 1:4:2. அதாவது மூச்சை இழுக்கிறது ஒரு நிமிஷமாக இருந்தால், ஒரு நிமிஷத்துக்கு உங்களால மூச்சை இழுக்க முடியும்னா 4 நிமிஷத்துக்கு மூச்சை அடக்கி வச்சுக்கணும், 2 நிமிஷத்துக்கு மூச்சை விடணும். அதான் 1:4:2. எவ்வளவு நேரத்துக்கு மூச்சை இழுக்கிறீங்களோ அதை 4 மடங்கு காலம் உள்ளுக்குள்ள வச்சிருந்து 2 மடங்கு காலத்துக்கு மூச்சை வெளியில விடணும். இதுதான் காற்றை பிடிக்கிற கணக்கு. இந்த கணக்கின்படி சுவாசித்து நீங்க அப்படி இயல்பா சுவாசிக்க முடியாது, இதை பயிற்சியாகத்தான் சுவாசிக்க முடியும். அப்ப பயிற்சியாக டெய்லி ஒரு ஹாஃப் அன் அவர் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நரை திரை மூப்பு பிணி சாக்காடு இருக்காது.
அப்படின்னு திருமூலர் சொல்றாரு. அவர் 3000 வருஷம் வாழ்ந்து சாதித்தவர், ரைட் தானே? அவரே சொல்றாரு, கூற்றை உதைக்கும் குறியதுவாமேங்கிறாரு. காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளருக்கு கூற்றை உதைக்கும் குறியதுவாமே. கூற்றுவன், கூற்றுனா யமன். யமன் வந்தானா எங்கடா வந்தானோ உதைச்சி துரத்தி விடலாங்கிறார். என்ன? சோ அப்போ இந்த காற்றை பிடிக்கிற விஷயத்துலதான் நீங்க கவனம் செலுத்தணும். இந்த இடத்துல உங்களுக்கு இன்னொரு விஷயம் சொல்றேன். நம்முடைய மூளைக்கு தேவையானது ஆக்சிஜன், மூளைக்கு தேவையான உணவு ஆக்சிஜன், மற்ற அத்தனை உள்ளுறுப்புகளுக்கும் தேவையானது ஆக்சிஜன். ஹீமோகுளோபின் கொண்டு போய் சேர்க்கிறது ஜீவகாந்த ஆற்றல் தான், ஆக்சிஜனை தான், ரைட்டா? ஒவ்வொரு செல்லுக்கும் தேவையானது ஆக்சிஜன். அப்போ நீங்க சராசரியாக அவற்றுக்கு எவ்வளவு தேவைப்படுதோ அது மட்டும் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. கொஞ்சம் எக்ஸஸா கொடுத்து பாத்தீங்கன்னா எல்லாமே வலிமை பெற்றுவிடும். இப்போ ஒரு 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 சின்ன விஷயத்தை பார்ப்போம். இதுல தயவு செய்து யாரும் என்னை தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். இப்போ நம்ம அந்த எக்ஸசைஸ் எல்லாம் பண்றோம் இல்லையா, ஆங்கில முறைப்படி செய்யக்கூடிய அந்த வெளிப்புற எக்ஸசைஸ், உடற்பயிற்சி பாத்தீங்கன்னா அந்த ஆணழகன் போட்டியிலாம் கலந்துக்குவாங்களே, அதெல்லாம் வெளியில தசை திரட்சி, அது ஒரு மாயை, அது உண்மையான ஆரோக்கியம்னு சொல்ல முடியாது. நீங்க அப்படி அந்த தசை திரட்சியை காட்டிய அந்த பயிற்சியாளர்கள் எல்லாம் டக்குன்னு பொசுக்குன்னு ஒரு ஹார்ட் அட்டாக் அது போல போறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கும் போதே வந்துட்டு உயிர் போனது சில பேருக்கு, ஒரு நடிகருக்கு கூட கர்நாடகாவில் போனதுன்னு சொல்லி கேள்விப்படுறோம். ஆனால் சித்தர்களை பார்த்தீங்கன்னா, யோகிகள், ஞானிகள், காட்டுல தவம் செய்யக்கூடிய ஞானிகள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாம் விட விடன்னு இருப்பாங்க, எலும்பும் தோலுமா இருப்பாங்க. ஆனால் ஆண்டு கணக்குல 1000, 3000, 4000, 5000 ஆண்டுகள் அப்படி வாழ்ந்தவர்கள் எல்லாம் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்துட்டு அந்த அந்த தசை திரட்சி கிடையாது. ஆனா அவர்களுக்கு உள்ளுறுப்புகள் அத்தனையும் பலமாக இருந்தது. இந்த வெளிப்புற தோற்றம் இல்லையே தவிர வெளிப்புற தோற்றம் காண்பிப்பவர்களுக்கு உள்ளுறுப்புகள் பலவீனமாக இருக்கலாம். அப்ப அவங்களுக்கு தான் டக்குன்னு ஓவர் நைட்ல காணாம போறாங்க. ஆனா நீங்க உள்ளுறுப்புகளை பலமாக்கக்கூடிய அந்த வாய்ப்பை நீங்கள் பெற்றுக்கொள்ளணும். அதுக்குதான் சித்தர்கள் பிரதானமாக அந்த பிரணாயாம பயிற்சி, பிரணாயாம மூச்சு பயிற்சி அப்படின்னு சொல்லி வச்சாங்க, ரைட்டா? அந்த மூச்சு அளவுக்கு அதிகமாக நீங்க உடம்புக்குள்ள அந்த காஸ்மிக் எனர்ஜி அந்த மூச்சில தான் இருக்கு. அதை முழுசாக நீங்க உடம்புக்குள்ள ஏற்ற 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 உங்களுக்குள்ள தெய்வீக சக்தி அதிகமாகி விடுகிறது. அது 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 உண்மை. அது ஜீவகாந்த ஆற்றல் பெருக்கம் உங்களுக்கு அதிகமாகிறது. சரி, இதை ஒரு பயிற்சியாக நம்ம செய்யலாம். செய்யும் பொழுது எவ்வளவோ நன்மைகள், மூளை நியூரான்ஸ் எல்லாம் ஸ்டிமுலேட் ஆகுது, அந்த மூளையினுடைய மின்சார அளவுகள் வெகுவாக வேலை செய்யுது, ஆக்டிவா இருக்கு. ஒவ்வொரு உறுப்புக்கும் நிறைய ஆக்சிஜன் போறதுனால ஒவ்வொரு உள்ளுறுப்பும் பலமாகுது, ஆயுள் நீடிப்பு பெறுது. அப்புறம் ஒவ்வொரு செல்லும் புத்துணர்ச்சி பெறுறதுனால இளமை மீட்கப்படுது, இளமை தக்க வைக்கப்படுது. இப்போ இப்படி முழு ஆரோக்கியத்துக்கான விஷயம் அந்த ஜீவகாந்த ஆற்றல் தான். ரைட்டா? இதை செய்வதற்கு இப்ப குழந்தைகள் செஞ்சா இதெல்லாம் கிடைக்குது, கூடவே ஞாபகத்திறன் மேம்பாடு அடைகிறது. இதுல என்ன ஞாபகத்திறனுக்குன்னு ஒரு முக்கியத்துவம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, பாருங்களேன், இப்ப பிள்ளைங்க எல்லாம் படிக்க போகுது, ஸ்கூலுக்கு படிக்கிறாங்க, அதே புத்தகம் தான், அதே பாடம் தான். ஆனா படிச்சுட்டு வெளில வரும்போது ஒரு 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 பையன் வெளில பெரிய ஆள் ஆனதுக்கு அப்புறம் வெளில வரும்போது பெட்டிக்கடை வச்சிருக்காரு, ஒருத்தர் வக்கீலா கோர்ட்டுக்கு போறாரு, ஒருத்தர் டாக்டரா இருக்காரு, ஒருத்தர் கலெக்டரா இருக்காரு, ஒருத்தர் பெரிய மினிஸ்டர் ஆயிடுறாரு. ஸோ இதெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, அவர்களுடைய அந்த கிரகிக்கும் தன்மை, அவர்களுக்கு பிரபஞ்ச ஆற்றல் கொடுக்கக்கூடிய அந்த வல்லமை தான். சரிதானே? அப்போ நீங்க பிரெயினை ஷார்ப் ஆக்க ஆக்க ஒவ்வொருத்தருடைய வாழ்வினுடைய வளமும் அவருடைய ஞாபகத்திறன் சார்ந்துதான் இன்றைய நடைமுறை வாழ்க்கையில இருக்கு. நல்லா பரீட்சை எழுதி மார்க் வாங்கிட்டான்னு வச்சுக்கோங்க, அவன் கலெக்டர் ஆயிடுறான்ல. அப்போ அந்த ஞாபகத்திறன் அடிப்படையில தான் அவனுடைய வாழ்வாதாரமே நிர்ணயிக்கப்படுது, அவனுடைய கௌரவமே அதுலதான் அடங்கியிருக்கு. அப்போ ஞாபகத்திறன் மேம்பாடும் இதுல வந்துட்டு ஒரு பங்காக இருக்கு. சரியா? சரி, அந்த பயிற்சி என்னன்னு இப்போது பார்ப்போம். சரி, இங்க நல்லா பாத்துக்கோங்க. பாருங்க, இப்படி போட்டோம்னா இதுக்கு பேரு சிவலிங்க முத்திரை. கும்பிட்டேன், இந்த ரெண்டு விரல் பிரிச்சேன், சுண்டு விரலும் மோதிர விரலும் மேல வந்துடுச்சு, கட்டு விரல் ஒட்டிக்கிட்டேன், ஆள்காட்டி விரலும் நடு விரலும் ஆவுடையாக மாறிடுச்சு. இது மேல நீட்டிக்கிட்டு இருக்குது சிவலிங்கம், இது ஆவுடை, சிவலிங்க முத்திரை. ரைட்டா? ரைட். அடுத்தது சங்கு முத்திரை. இங்க பாருங்க, நான் இதெல்லாம் தெரிஞ்சுக்கங்க, கடைசியில் நான் வந்துட்டு சிங் பண்ணிடுறேன். ரைட். இது லெஃப்ட் கை, இது ரைட்டு. கட்டை விரலை வச்சேன், பிடிச்சிக்கிட்டேன், ஒரு சுத்து சுத்துனா இங்க பாருங்க, பார்த்தா சங்கு போல இருக்கும். இதுக்கு பேரு சங்கு முத்திரை. ரைட். சரி, அடுத்து இது வந்துட்டு மிருக முத்திரை. சரி, ரெண்டு விரலையும் போட்டு இந்த ரெண்டு விரலையும் ஒட்டி இந்த நகத்தோட நகத்தை சேர்த்து உச்சந்தலையில வச்சுட்டீங்கன்னா மான் கொம்பு முத்திரை. சரியா? ரைட். இப்போ என்ன பண்ணணும் ஒவ்வொரு முத்திரையிலையும்? இது அப்படி தெரிஞ்சுக்கிட்டு முத்திரைகள் தெரிஞ்சுக்கிட்டு வச்சுக்கோங்க. அடுத்தபடியாக இந்த மூச்சையை நம்ம இழுக்கணும். பாருங்க, மூச்சை இழுத்து வச்சுக்கிட்டேன், முடிஞ்ச வரைக்கும் வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் மெதுவா இப்படி விட்டேன். ரைட். இதுக்கு இடையில ஒரு வேலை பண்ணணும். அது என்னன்னா, அதுக்கு பேர் தான் கடயோகம் அப்படின்னு சொல்லி. கடம்னா குதிரை. இப்போ எத்தனையோ விலங்குகள் இருக்கு, ஆடு மாடு.
இப்ப இந்த விலங்குகள்லாம் சாணி போடுது பாருங்க. சாணி போடும்போது அந்த குதப்பகுதியை திறந்து சாணியை தள்ளிட்டு குதப்பகுதியை மூடிக்கும். அத்தனை விலங்குகளும் அப்படித்தான். அந்த குதப்பகுதிக்கு எப்ப வேலை? சாணி போடும்போது மட்டும்தான். ஆனால் குதிரை மட்டும் கொஞ்சம் வித்தியாசமானது. பிறப்பிலேயே அது வித்தியாசமான ஒரு விலங்கு. எப்படின்னா, இப்போ ரொம்ப தூரம் ஓடி வருதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு 300 கிலோமீட்டர் ஓடணும், 150 கிலோமீட்டர் ஓடிடுச்சு. இப்போ 150 கிலோமீட்டர் ஓடி அதுக்கு கொஞ்சம் டயர்ட் ஆயிடும்ல, மூச்சு வாங்க ஆரம்பிச்சிடும். ஸோ இன்னும் பாதி தூரம் கடக்க வேண்டியது இருக்கு. இப்போ அது டயர்ட் ஆயிடுச்சு. இப்போ அதுக்கு எல்லோ கொல்லோ புல்லோ தண்ணியோ காமிச்சிட்டீங்க, ஃபீட் பண்ணிட்டீங்கன்னு வைங்க, அடுத்த அடி வைக்காது. குதிரையோட இயல்பே அதுதான். குதிரைக்கு வந்துட்டு டயர்ட் ஆயிடுச்சுன்னா அது கொஞ்ச நேரம் நீங்க வெயிட் பண்ணணும், அதுக்கு எந்த ஃபீட் பண்ணக்கூடாது. அப்போ அதனுடைய குதப்பகுதியை அது டைட் பண்ணி சுருக்கி சுருக்கி விட்டுக்கிட்டே இருக்கும். அப்போ இந்த குதிரை ஓட்டிட்டு வந்துடும், அதை பார்த்துக்கிட்டே இருப்பாரு. ஒரு கட்டத்துல அது ஸ்டாப் பண்ணிடும். இப்போ ஸ்டாப் பண்ணதுக்கு பிறகு ஏறி உட்காந்து ஓட்டினாருன்னா பழைய எனர்ஜெட்டிக்கோடவே பழைய 150 கிலோமீட்டர் இன்னும் ஸ்பீடா ஓடி போய் நின்றோம், ஓடிடும். இப்போ இது எதுக்கு இதுல இருந்து என்ன புரியுது அப்படின்னா, குதிரை அப்போ சக்தி இழப்பு ஏற்படும் போதெல்லாம் இந்த குதப்பகுதியை டைட் பண்ணி டைட் பண்ணி டயர்ட் ஆகும் போதெல்லாம் குதப்பகுதியை டைட் பண்ணி டைட் பண்ணி அதை அந்த டைட் பண்ணிக்குது, விட்டு விட்டு டைட் பண்ணி கொஞ்சம் நேரம் பண்ணிக்குது. அப்புறம் அது ஸ்டாப் பண்ணும்போது அந்த இழந்த அந்த ஜீவகாந்த ஆற்றல் இழப்பை இந்த பிரபஞ்சத்திலிருந்து அப்சர்வ் பண்ணி உடம்புல ரீசார்ஜ் பண்ணிக்குது என்பதை சித்தர்கள் கண்டுபிடிச்சாங்க. இதை பேஸ் பண்ணி தான் ஹடயோகம், ராஜயோகம், குண்டலினி யோகம், இப்படிலாம் நிறைய யோகங்கள் இருக்கு. அதுல ஹடயோகம்னு ஒரு கடலையே உருவாக்குனாங்க இந்த குதப்பகுதியை டைட் பண்றதை வச்சு. சரியா? இந்த குதப்பகுதியை டைட் பண்றதுனால என்ன நடக்குதுன்னா, உச்சியிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் இருக்கக்கூடிய 72,000 நாடிகளுக்கு உண்டான ஜங்ஷன் இந்த குதத்தை சுத்தி இருக்குன்னு கண்டுபிடிச்சாங்க. அப்போ இந்த குதப்பகுதியை டைட் பண்றதுனால உச்சியிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் அந்த நாடி நரம்புகள் எல்லாமே தூண்டப்படுகிறது, எழுப்பப்படுகிறது, ஆக்டிவேட் செய்யப்படுது அப்படிங்கிறத சித்தர்கள் கண்டுபிடிச்சாங்க. இப்ப என்ன பண்ணுங்க, இந்த பயிற்சி என்ன? ஃபர்ஸ்ட் சிவலிங்க முத்திரை. அதை நெஞ்சில நேரம் வச்சுக்கணும், நிமித்துற மாதிரி வச்சுக்கணும். சிவலிங்க முத்திரை போட்டீங்க, போட்டு மூச்சை இழுத்து வச்சுக்கணும். இப்போ ஹோல்டு பண்ணி வச்சுக்கணும். இந்த முத்திரையை பிரிக்கவே கூடாது, முத்திரை அப்படியே இருக்கணும். மூச்சு தாங்குற வரைக்கும் வச்சுக்கிட்டு அந்த ஹடயோக பிரயோகம், அதாவது ஹடம்னா குதிரை, குதிரை போல அந்த ஹடயோக பிரயோகம், அந்த குதிரை அஸ்வினி முத்திரைன்னு சொல்லுவாங்க. அந்த முத்திரையை அப்படி டைட் பண்ணி டைட் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். மூச்சு காத்து உள்ள இருக்கணும். இதுக்கு மேல மூச்சு தாங்காதுன்னு வச்சுக்கோங்க, தாங்காதுன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா இந்த குதத்தை டைட் பண்ணதை லூஸ் பண்ணிட்டு மூச்சு காத்து மெதுவா மெதுவா ஒரே சீராக வெளியில விடணும்.
இது ஒரு கவுண்டிங். இப்படி இந்த சிவலிங்க முத்திரையை பிரிக்காமலேயே தினந்தோறும் 20 முறை மூச்சை இழுத்து உள்ள வச்சிருந்து ஹடயோக பிரயோகம் பண்ணிட்டு மூச்சை மெதுவா விடணும். இப்படி 20 கவுண்டிங் செய்யணும். 20 கவுண்டிங் செஞ்சு முடிச்ச பிறகுதான் சிவலிங்க முத்திரையவே நீங்க கலைக்கணும். ரைட்டா? அப்ப இப்படி இப்படி நெஞ்சு நிமித்துறதன் மூலமாக அந்த லங்ஸ் எல்லாம் வந்துட்டு கொஞ்சம் எந்த இடையூறும் இல்லாம நிறைய காற்றை அப்சர்வ் பண்றதுக்கான வாய்ப்பு. உள்ள அப்சர்வ் பண்ணதை அந்த ஹடயோகம் பிரயோகம் பண்ணும் பொழுது நிறைய ஆக்சிஜன் நாடி 72,000 நாடிகளும் தூண்டப்பட்டு எந்த தங்கு தடையும் இல்லாம ஆக்சிஜன் பிரித்து அந்த ஜீவகாந்த ஆற்றல் ஓட்டம் நடப்பதற்கான உள்ளுக்குள்ள ஒரு சிஸ்டம் ஏற்பாடு ஆகுது உள்ள. சரி, அப்போ சிவலிங்க முத்திரையில 20 வாட்டி பண்ணியாச்சா? அடுத்து சங்கு முத்திரை, லெஃப்ட் இது ரைட் வச்சாச்சா? சங்கு முத்திரை அப்படின்னு வச்சுக்கோங்க. மூச்சை இப்போ இழுத்து உள்ள வச்சுக்கிட்டு ஹடயோக பிரயோகம் பண்ணிக்கிட்டே இருக்கணும் மூச்சு தாங்குற வரைக்கும். அதுக்கப்புறம் மூச்சை அப்படி மெதுவா விடணும். இது ஒரு கவுண்டிங். இப்படி 20 கவுண்டிங் செய்யணும். ரைட். அப்புறம் மான்கொம்பு முத்திரை, இதை தூக்கி தலையில வச்சுட்டு நிமிந்தி உட்காந்து இப்போ மூச்சை வச்சுக்கிட்டு ஹடயோக பிரயோகம் இந்த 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 தூக்கி வச்சதுதான் 20 வாட்டி செஞ்சு முடிச்ச பிறகுதான் கையவே நீங்க ரிலீஸ் பண்ணணும். இப்படி 3 முத்திரைகளிலையும் 20 முறை 20 முறை 20 முறை தினந்தோறும் காலையில பிரம்ம முகூர்த்தத்துல காலையில வந்துட்டு போயிட்டு ரெஸ்ட் ரூம்லாம் போயிட்டு வந்து எம்டி ஸ்டொமக்ல டீ காஃபிலாம் குடிக்கக்கூடாது. பல்லெல்லாம் விளக்கிட்டு வந்துடணும். வந்து ஃப்ரெஷ்ஷாக இதை செய்ய ஆரம்பிங்க. தினந்தோறும் 3 முத்திரையிட்டு 3 முத்திரை 20 20 முறை இந்த ஹடயோக பிரயோக மூச்சு பயிற்சி முத்திரையை செய்யுங்க. செய்து வந்தால் 48 நாட்கள், நீங்க ஏன் ரொம்ப தூரம்லாம் போனா 41 மண்டலம் 48 நாள் கழிச்சு உங்களை பார்க்குறவங்க எல்லாருமே நீங்க ரொம்ப இளமையா இருக்கீங்க, என்ன ஒரு மாற்றம் தெரியுது அப்படின்னு தான் உங்களை கேட்பாங்க. சரியா? நீங்க வந்துட்டு உண்மையிலேயே உள்ளுக்குள்ள அவங்க கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு ஆரோக்கியமானவராகவும் மாறி இருப்பீங்க, இறையருள் பெற்றவராகவும் மாறி இருப்பீங்க, ஜீவகாந்த ஆற்றல் பெருக்கத்தோடு இருப்பீங்க. ஞாபகத்திறன் மேம்பாட்டு பயிற்சி மற்றும் இந்த ஹடயோக மூச்சு பயிற்சியை தெரிந்து கொண்டிருப்பீர்கள். இதை நீங்கள் பயிற்சி செய்யுங்க. உங்களுக்கு வேண்டிய உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் சொல்லிக் கொடுங்க. சரியா? எல்லாரும் செய்யட்டும், எல்லாரும் நல்லா இருக்கட்டும், எல்லோரும் சுகம் சூழ்ந்து வாழட்டும். சுகமே சூழ்க. நன்றி, வணக்கம்.